வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பொருளியல் மேம்பாட்டை அறிவோம் தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை. இந்த பாடத்தில் இருந்து one word book back answers தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்வு செய்க. கூற்று: மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. காரணம்: மக்கள் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள். ஆப்ஷன் ஆ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. மனித வளம் என்னும் சொல் குறிப்பிடுவது ஆப்ஷன் இ ஒட்டுமொத்த மக்களின் திறமை. நாடுகளுக்கு இடையேயான மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கிய பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது ஆப்ஷன் ஆ வருமானம். தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக இவை கருதப்படுகிறது. ஆப்ஷன் இ நிகர தேசிய உற்பத்தி. டேஷ் வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். ஆப்ஷன் ஆ சராசரி. ஜி எயிட் நாடுகளின் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று ஆப்ஷன் இ இந்தியா. சார்க் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளில் இல்லாத ஒன்று ஆப்ஷன் இ சீனா. கூற்று: நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. காரணம், இது தேசிய வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஆ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. கூற்று: எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. காரணம், கல்வி மற்றும் மக்கள் நலத்தில் முதலீடு செய்வதன் விளைவாக அவர்களின் எதிர்காலத்தில் அதிக அளவு பலன் கிடைக்கும். ஆப்ஷன் ஆ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. மனித வள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? ஆப்ஷன் ஆ பாலினம். பின்வரும் எம்மாநிலத்தின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவு விகிதத்தை காட்டிலும் அதிகமாக உள்ளது? ஆப்ஷன் இ தமிழ்நாடு. பாலின விகிதம் என்பது ஆப்ஷன் இ ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? ஆப்ஷன் இ நிலையான மேம்பாடு. பொருந்தாத ஒன்றை கண்டறி. ஆப்ஷன் இ காகிதம். இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தியை செய்யும் மாநிலம் ஆப்ஷன் ஆ தமிழ்நாடு. பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகும் வளம் ஆப்ஷன் ஏ புதுப்பிக்க இயலாத வளம். அனல் மின் நிலையம் அதிக அளவிலான டேஷ் வெளியிடுவதால் சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது. Option E carbon dioxide.
கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கொஷின் தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பதே பொருளாதார மேம்பாடு என்று அறியப்படுகிறது. மனித வள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் புதுடெல்லி சாஸ்திரி பவன். இந்தியாவில் அதிக கல்வியறிவு பெற்றுள்ள மாநிலம் கேரளா. உலக அளவில் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையை தயாரித்து வெளியிடுகின்ற நிறுவனம் ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டம். நிலத்தடி நீர் என்பது புதுப்பிக்க தகுந்த வளங்களின் ஓர் எடுத்துக்காட்டாகும். An Uncertain Glory, India and its Contradictions என்ற புத்தகத்தை எழுதியவர் அமர்த்தியா சென். பொருத்துக. மேம்பாடு தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி. மனித வளம் கல்வி. சூரிய சக்தி புதுப்பிக்கத்தக்க வளங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம். ஒன்பதாம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.